சிறப்பாக சிலரை பற்றி, முக்கியமாக ஒருவரை பற்றி பேச இருக்கின்றேன். தரக்குறைவாக யாரையும் பேசியது கிடையாது, பேசவும் தெரியாது, பேசினாலும் புரியாது, பிறர் சொல்ல வேண்டும் அது கெட்ட வார்த்தை என்று. அந்த அளவிலே வளர்ந்தவன் நான். ஆனால் இன்று இந்த சோசியல் மீடியா காலகத்திலே நான் பார்ப்பது, அரசியல் தலைவர்கள் என்று அழைத்துக் கொள்பவர்கள் கூட பீப் போடுகின்ற அளவிலே பேசுவதை காணும் போது உண்மையிலே வருத்தமடைகிறேன். இது எங்கு வரப்போகிறார் சரத்குமார் என்று பத்திரிகை சகோதரர்கள் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இது எதுக்காக சொல்லணும்னா, இன்று நாம் உதாரண புருஷனாக இருக்க வேண்டும். உதாரண புருஷன் என்று சொல்லும் போது உங்களை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்படி அவர்களை வழிநடத்தப் போகிறீர்கள் என்பதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது நடிகராக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், விவசாயியாக இருக்கட்டும், நெசவாளராக இருக்கட்டும், உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள், உங்களின் பண்புகள் என்ன, நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கவனிப்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்காக நீங்கள் நல்லவர்களாக வாழ வேண்டும். ஆகவேதான் என்னை பொறுத்தவரை தகாத வார்த்தைகளோ, ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் I do not know how to hit below the belt. ஒரு வயிற்று கீழே என்னை அடிக்க யாரையும் அடிக்க தெரியாது. தரங்கெட்ட பேச்சு என்னிடமிருந்து வராது. எது நியாயமோ அந்த நியாயத்தை தைரியமாக எடுத்துச் சொல்பவன் நான். ஆக இன்று நான் கள்ளக்குறிச்சிக்கு வருகை தந்து இன்று இறைவன் என்னை இங்கு அழைத்து பேச வைத்திருக்கான் என்று சொன்னால், இன்று நாம் அனைவரும் இங்கு கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம், எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இருவர் சந்திப்பதே அரிது என்ற சூழலில் இத்தனை பேரையும் ஓரிடத்தில் அழைத்து உலகம் காத்தான் என்ற இடத்திற்கு நாட்டாமையின் பிறந்த நாள் நலத்திட்ட விழா வழங்க வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கின்றான். நாம் அனைவரும் இங்கு வந்திருக்கின்றோம். அப்படித்தான் நான் இதை எடுத்துக்கொள்கின்றேன்.